வணக்கம்.
வணக்கம்.
திமுக அரசு பழனியில் ஏற்கனவே முருகர் மாநாடு நடத்தியிருக்கு. ஆனால் இந்து முன்னணி நடத்துகிற மதுரையில் நடத்துகிற மாநாடுக்கு தடை விதிக்குது.
அதாவது பழனியில் திமுக அரசு முருகன் மாநாடு நடத்துனாங்க. இப்போ மதுரையில் முருகன் மாநாடு நடத்துறதுக்கு தடை விதிக்கிறாங்க.
ஆமாம்,
அது ஏன் அப்படின்னுட்டு கேட்குறீங்க.
கேட்குறேன்.
அவங்க நடத்துனதுக்கு எதுக்கு, அவங்க திமுக அரசு எதுக்கு முருகன் மாநாடு நடத்துச்சு அப்படின்னு சொன்னால், இந்துக்களை கிறிஸ்தவர்களாக இஸ்லாமியர்களாக மதம் மாற்றுறதுக்காக நடத்துனாங்க. அவங்க
அப்படியா?
அவங்க அப்படியே மதம் மாற்றுறதுக்காக நடத்துனாங்க. இப்போ இந்து முன்னணி நடத்துறது இந்து பக்தர்களை ஊக்கப்படுத்துறதுக்காக, இந்து பக்தர்களை ஆதரித்து நடத்தக்கூடிய மாநாடு இது. அதனால இதுக்கு தடை விதிக்கிறாங்க, இது வேண்டாங்கிறாங்க.
ஏன் வேணாம்?
அவங்க நடத்தினது இந்துக்களை கிறிஸ்தவர்களாக முஸ்லீம்களாக மதம் மாற்றுறதுக்காக நடத்தினது. அது அது மதம் மாற்றுறதுக்காக தான் நடத்தினாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் சொல்கிறேன் பாருங்க.
ம்.
மு க ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி அவர் வந்து பொது மேடையில் என்ன சொன்னார்னா, நான் கிறிஸ்தவன் ஆகிட்டேன் அல்லோலையா அப்படின்னு சொன்னார்.
ஆமாம், சொன்னார். சேகர் பாபு சொன்னார்.
அப்போ இந்து மத கோயில்களுக்குன்னே ஒரு அமைச்சர் இருக்கார். இந்து மத கோயில்களுக்குன்னுட்டு ஒரு அமைச்சரை போட்டு வச்சுருக்காங்க.
ஆமாம், சேகர் பாபு.
அவர் சேகர் பாபு. அந்த சேகர் பாபுவும் உடனே அதே மேடையில் எழும்பி நின்று அல்லோலையா அப்படின்னு சொன்னார்.
ம், சொன்னார்.
அப்படின்னா மு க ஸ்டாலினுடைய மகன் கிறிஸ்தவனாக மதம் மாறிட்டார் அவரே சொன்னார்.
ஆமாம்,
இந்த இந்து கோயில்களை பராமரிக்க வேண்டிய அமைச்சரும் கிறிஸ்தவராயிட்டாரு, அதை அங்கேயே சொல்லிட்டாங்க.
சரி.
இப்போ இவங்க நடத்தின இந்த மாநாடை அவங்க நடத்தின பழனியில் யாரை வச்சு நடத்தினாங்கன்னா இந்த கிறிஸ்தவர்களை வச்சு தான் நடத்தினாங்க.
ம்.
ஒன்று சேகர் பாபு, இன்னொன்று அதனுடைய நிறைவு உரை உதயநிதி, அல்லோலையா கிறிஸ்தவர்.
சரி,
சேகர் பாபு அல்லோலையா கிறிஸ்தவர் தான். ஏன்னா அந்த மேடையில் அவர் குரல் கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
இப்படி கிறிஸ்தவர்களை வைத்து நடத்தி, அதாவது இந்து மதத்துக்கு இழுக்கு ஏற்படுத்துகிற மாதிரி கருத்துக்களை பேசி, இந்துக்களை புண்படுத்துகிற மாதிரி கருத்துக்களை பேசி, இந்துக்களை மதம் மாற்றுவதற்கு ஏதுவாக ஒரு கருத்துக்களை கோர்வையாக எடுத்து வைத்து அப்படி ஒரு மாநாடை அவர்கள் நடத்தினார்கள். அது இந்துக்களை கிறிஸ்தவர்களாக முஸ்லிம்களாக மதம் மாற்றக்கூடிய மாநாடு அவங்க நடத்தினது. முருகன் மாநாடு தான் பேர், ஆனால் அதனுடைய நோக்கம் அப்படி பழனியில். ஆனால் இப்போ மதுரையில் நடப்பது இந்துக்களை ஊக்கப்படுத்தக்கூடிய மாநாடு. இது வந்து முருகன் மாநாடு. இதுதான் சரியான மாநாடு.
நன்றி.
வணக்கம்.